நீ அடிச்சு விட்டது அடிச்சு விட்டது ஏன் கையில இல்லடா, என்னை வச்சு செய்ய போறாங்க பாப்பாரு.
சாமியார்
ஐயா விடு,
ஐயா ஐயா அப்படி அப்படியே திருப்ப
I don't know.
திருப்ப. ம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கல்லறை தான் இருக்கும் ஃபுல்லாக. நாங்கள் அந்த கிரிவல பாதைன்னு சொல்லி நடந்து வரும்போது ஒரு கல்லறை தான் இருக்குது. ஆனால் இது ஒன்றும் சாமி கல்லறையோ மகான் கல்லறையோ அப்படிலாம் இல்லை.
இதெல்லாம் நார்மல் மக்கள்.
நார்மலாக மக்கள் என்ன கடவுள் கொடுத்த வரம், கடவுளே கிடைத்தார் வரமாக அப்படின்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாம் ரீசெண்டாக இறந்தவங்க தான் எல்லாருமே. சிவன் பாரம்பரியத்தில் சிவ பாரம்பரியத்தில் தீக்கு கொடுக்கறது தான் அது வந்து பாரம்பரியம். கட்டை வைப்பாங்க, எரிச்சிடுவாங்க. ஆனால் இங்கே தான் வந்து புதைக்கிறாங்க. அது என்ன கண்டென்ட்னு தெரில எங்களுக்கு. ஏன்னா அது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக சிவலிங்கம் வச்சுருக்காங்க. எல்லா கலருக்கு மேலே சிவலிங்கம் வச்சு பட்டை போட்டு எல்லாமே இருக்குது. பெரிய பெருசாக கட்டியிருக்காங்க. இந்த ஊரில் என்ன ஒன்று உங்களுக்கு ஸ்பெஷல்னா, இப்போ பார்க்குறீங்களா, அப்படியே கீழே பாருங்களேன், இங்கே கூட படுத்துக்கலாம் நீங்கள், ஒருத்தனும் கேட்க மாட்டான். என்ன இது ஒரு ஒரு ஃப்ரீயான ஒரு உலகம் மாதிரி. இங்கே பாருங்க,
இது ஒரு கோலம்.
நம்மளை நம்மளே ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது இங்கே ஊருக்கு குளம். ஆனால் ஒன்றும் பராமரிக்கப்படலை, மக்கள் யாரும் பயன்படுத்தலை அப்படின்னு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பாதி மொட்டை மொட்டையாக போகும், பாதி ஃபாரினர்ஸு. இங்கே தமிழ் மக்களை விடவும் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா இது மூணு ஸ்டேட்லேருந்து டெய்லி குமிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அத்தனை பேர் குமிஞ்சு.
இந்த மலையாளி மலையாளி ஒருத்தங்க வராங்க பாரு.
ஆமாம், மலையாளி அவங்க எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. தமிழர்கள் வந்து குறைவு தான். ஒன்றே ஒன்று தான் எப்படி.
அதோட ரொம்ப குறிப்பாக தமிழர்கள் இந்த கோயிலுக்கு போகிறதே குறைவு. அவங்க ஒரு வேலும் கோயிலுக்கு போக மாட்டேங்கான்.
ஆமாம், இது
ஏன்னா இங்கே வர்றவன் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே சொல்கிறாங்க
ஒரு காலையில் ஒரு கோவில் போனோம். அந்த கோயிலோட பேர் வந்து ஆறுமுக ஆ ஆறுமுகம் ஆறு முகத்துல ஒரு முகம் அந்த கோவில்.
ஆறு முகம், ஆறு முகம், அதாவது முருகருக்கு ஆறு முகம் இருக்கிற ஒரு கோயில்.
நாங்கள் போய் பார்த்தோம். அங்கே பார்க்கும்போது கீழே கண்ணாடி இருக்குது, அதில் பாருங்க ஆறு முகங்களும் தெரியும் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, எங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, போய் பார்த்தோம். கோவிலை சுற்றி வரும்போது நிறைய கற்கள் அடுக்கி வைக்கப்பட்டு இருந்தது. அது என்ன, நாங்கள் என்ன நினச்சோன்னா வீடு கட்டுறது அப்படின்னு நினச்சோம். எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக கட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீடு கட்டலாம்.
அது எங்களோட புரிதலே.
அது அது வந்து நாங்கள் அப்படின்னு நினச்சி போய் சரி நம்மளும் ஒரு இது கட்டிடலாமான்னு கூட தோணுச்சு.
ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கல் மேலே கல் அடுக்குனாங்கன்னா எங்களுக்கு வீடு இல்லை, நான் இந்த கல் அடிக்கிட்டு போகிறேன், வேண்டிட்டு போகிறேன், நீ எனக்கு வீடு கொடுத்துருவ அப்படிங்கிறக்காக வேண்டுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுல இவரு இவர் என்ன சொன்னார்னா, எவ்வளவு ஹைட்டு கட்டுறாங்களோ அவ்வளவு பெரிய வீடு கட்டலாம் அவரு அப்படின்னு இவரு சொன்னார்.
அது அது வந்து பாதி கோவிலில் இருக்கு.
இருக்குது.
ஆனால் இதை நினச்சிக்கிட்டு நாங்கள் போய் அங்கே இருக்க ஒரு அம்மாட்ட நாங்கள் கேட்டோம்.
அந்த புரிதலில் நாங்கள் அந்த கோயிலை பார்த்தோம்.
அதாவது அவங்க தான் அர்ச்சனை எல்லாம் பண்ணுறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு லேடி வந்து அந்த இடத்துல எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ போய் கேட்கும்போது என்னம்மா இதெல்லாம் கட்டுனா இதெல்லாம் கட்டுனா வீடெல்லாம் கட்டலாமாம்மா, எல்லாருமே கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க, இது என்னன்னு கேட்கும்போது அது எவன் ஆரம்பிச்சு விட்டவன் தெரில, பின்னாடி காம்பவுண்ட் வால் கட்டுறது கல் வாங்கி போட்டிருந்தா எடுத்து ஆரம்பிச்சு விட்டாங்க.
ஒரு தங்க் லைஃப் கொடுத்தாங்க அந்த அம்மா. போட்டிருந்தா அதை தூக்கி எல்லாம் அவங்க பாட்டுக்கு வச்சு விட்டு போயிருக்காங்க.
இப்போ எதை வச்சு இந்த எல்லாத்தையும் தூக்கி காம்பவுண்ட் வாலை கட்டிட்டு எந்த கல் வச்சு கட்டுவாங்க அப்படின்னாங்க.
Thug life the boys.
பாதி பேர் மக்கள் வந்து புரியாம வந்து சில விஷயங்கள் பண்றது.
ஒருத்தன் செய்யறதை அப்படியே ஃபாலோ பண்றதுதானே நம்ம மக்களோட பணி அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா ரொம்ப தீர்க்கமா சொன்னாங்க.
ஆமா, என்னோட தனிப்பட்ட கருத்து என்னன்னா, சாமி கும்பிடலாம், தப்பு இல்லை. ஆனா இது இதோட ஆரிஜின் எங்க, அது வந்து எப்படி நமக்கு நன்மை ப கொடுக்குது, அது வந்து நம்ம பண்றது சரியா இல்லை ப எதுக்கு பண்றோம் அப்படிங்கிறத ஒரு புரிதலோட ப புரிதலோட அல்லது ஒரு தேடுதலோட பண்ணா கூட அது நான் ஒத்துக்குவேன்.
மூடல்தனமா. கண்மூடித்தனமா. இப்ப நான் ஒண்ணு நினைச்சிருக்கேன், பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, நான் கொண்டு என்ன செய்ய போறேன், பைக்கு மாதிரி கல் அடிக்க வைக்க போறேன்.
இங்க பாருங்க எப்படி தூங்குறாங்கன்னு, தூங்குறாங்க.
இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அங்க பைக் மாதிரி எல்லாம் கல் அடுக்க போறாங்களாம் பார்க்க போறோம். ஒரு வீல் மாதிரி ஒரு வடிவமைப்பு ஒன்று செய்ய போறோம். அது அப்படி நடந்துருச்சுன்னா மக்கள் யாரும் ஃபெய்த்தின் அடிப்படையில் அதை செய்யல, எவனா ஒருத்தன் செஞ்சா நம்ம செய்யணும். அது எனக்கு நடக்குதோ நடக்கலையோ அதுதான் அவங்களோட பணியா இருக்கு. ஆனா அந்த அம்மா சொன்ன தங்க் லைஃப் காலையில இருந்து எங்களுக்கு மறக்கலை.
நாங்க பக்தியா போய் கேட்கும்போது ஏன் அதை ஆரம்பிச்சுட்டுவேன்னு தெரிலன்னாங்க.
முடிச்சு விட்டாங்க வாங்க.
ஆமா, எங்களுக்கே அந்த இடத்துல டான் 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 அப்படின்னு பொண்ணு கண்ணாடி வந்த மாதிரி போட்டு ஒன்றும் போல இருந்துச்சு. ஸோ அது ஒரு அழகான ஒரு விஷயம்.
மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
ஆமா, அதோட நேரத்தில் இது வந்து இந்த ஊர்ல திருவண்ணாமலையில ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் என்ன இருந்துச்சுன்னா, கார்த்திகை தீபம், அதுதான் இந்த ஃபங்க்ஷன் வந்து மிகப்பெரிய ஃபங்க்ஷனாக கொண்டாடுவாங்க கார்த்திகை தீபம். ஆனால் திருவண்ணாமலை யாருக்கு ஃபேமஸ் அப்படின்னு கேட்டால் இப்போ வந்து சிவனுக்கு தான் ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் ஒரு காவி மயம் இருக்குது, ஓகேவா? காவி மயம் இருக்குது. எங்கே பார்த்தா காவி வேட்டி, காவி சட்டை, காவி கலரில் எல்லாமே இருக்குது.
அது வந்து ஒரு எங்களோட புரிதலின் அடிப்படையில் பார்க்கும்போது பிஜேபி அரசாங்கத்தை அது வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றோ ப்ரொமோட் பண்ற ஒன்றோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
அது அது ஒரு அது ஒரு அரசியலாக தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த காவி கலர் புகுத்துறது அப்படிங்கிறது அரசியலாக தான் பார்க்குறோம். கடவுளுக்கு காவி கலர் தான் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா இங்கே விநாயகர் இருக்காரு, முருகன் இருக்காரு, அதே நேரத்தில் சிவபெருமான் இருக்காரு, அப்புறம் எல்லாருமே இருக்கிறாங்க. சிவபெருமானோட அந்த
பார்வதி
ஆமாம் பார்வதி தேவி பாதி இருக்காங்க, அப்புறமா இன்னொன்று உண்ணாமுலை உண்ணாமுலை அம்மன் இருக்கிறாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காங்க. ஆனால் எதுக்காக அந்த காவி கலரை மட்டும் மையப்படுத்துறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரியலாம்.
அரசியல் பின்னணியுமா இருக்கலாம்.
ஆமாம், நாங்கள் யோசிக்கிறது அரசியல் புகுத்தல், பிராமணிய மயமாக்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா முன்னாடி இருந்தது இது வந்து உண்ணாமுலை அம்மன் அதுதான் இருந்தது. அதுக்கு பித்தராக இது அண்ணாமலையாக மாறி இருக்கலாம், அல்லது அண்ணாமலைன்னு கூட சிவனோட பேர் இருந்தாலும் அருணாச்சலம் எப்படி மாறுச்சு? இப்போ இப்போ எல்லாருமே சொல்றது வந்து அதான் சொல்றாங்க. எப்படி இப்போ வரும்போது கூட நிறைய பேர் வந்து யாசகம் கேட்குறாங்க. அவங்ககிட்ட கேட்கும்போது கூட அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, சில பேர் வந்து ஓம் நமோன்னு சொல்லி வாங்குறாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து பார்க்க பயங்கரமாக டீசெண்டாக இருக்கார். ஆனால் அவர் வந்து கேட்கும்போது அருணாச்சலம் அருணாச்சலம் தான் கேட்குறாரு. அருணாச்சலங்கிற பா வார்த்தையை யார் புகுத்துனது முதல்ல? அது எப்படி தமிழ்நாட்டில் வந்து அருணாச்சலங்கிற அந்த சான்ஸ்கிரிட் வேர்டு ஒரு இடத்துக்கே பேராகும்போது யார் அதுக்கு காரணம் அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ புகுத்தப்படுதா?
ஆகச்சிறந்து சொல்ல போனால் பேருந்துல கூட திருவண்ணாமலைங்கிறத மாத்துறாங்க.
ஆமாம்.
அருணாச்சலம்ங்கிற மாதிரி தான் பேருந்துலேயே இப்போ ஒட்டப்படுது.
அதனால இது இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான, ஏன்னா இது வந்து ஒரு சித்தர்களுடைய இடம். பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்கன்னா அவங்க வாழ்ந்த ஒரு இடம். இப்போ தமிழர்களாக வெளியேருந்து வந்தவங்க இங்கே ரமணராக இருக்கட்டும் அல்லது யோகி சுரத்குமாராக இருக்கட்டும், அவங்க எல்லாமே வெளியேருந்து வந்து தன்னை வந்து ஒரு மகானா வந்து மாற்றிக்கொண்ட இடம், ஆகி கொண்ட இடம் அப்படின்னு சொல்லலாம். ரைட்டா? அப்படிப்பட்ட இடத்துல வெளியேருந்து வர்றாங்க, அவங்கள வணங்குறாங்க, சிவன் வந்து இருக்கிறாங்க, எல்லாம் வணங்குறாங்க. அப்படிங்கும்போது எப்படி வந்து இது வந்து எப்படி சொல்றது, ஆரியமயமாக்கல் அல்லது பிராமணியமயமாக்கல் அல்லது சமஸ்கிருதமயமாக்கல் எப்படி இது வந்தது அப்படிங்கிற எங்களோட கேள்வி. ஓகேவா? உடனே நீங்க சொல்லலாம்.
பதில நம்ம கண்டுபிடிக்கலாம் பிறகு.